காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சுமார் 20 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள தாமல் கிராமத்தில் அமைந்துள்ள வராகீஸ்வரர் கோயில் சிவராத்திரியிலிருந்து சூரிய அஸ்தமனம் லிங்கத்தின் மீது விழும். இந்த அரிய காட்சியை சிவராத்திரியிலிருந்து ஒரு வாரத்திற்கு பார்க்கலாம். மேற்கே பார்த்து சிவன், விசேஷமான சிவன், ராகுகேது பரிகார ஸ்தலம். வாசல் வழியாக சூரிய அஸ்தமனம் விழுகின்றது. அதன் பிறகு நந்தியின் மீது விழும். அதன் பின் உள்ளே ஊடுருவி கருவறையில் உள்ள சிவலிங்கத்தின் மீது அந்த ஒளி வட்டம் படரும். இந்த அரிய காட்சி வருடத்திற்கு 2 முறை நடக்கின்றது. எவ்வளவோ வீடுகள், மரங்கள், இப்பொழுது கட்டிடங்கள் வந்தும் அதை தாண்டியும் அந்த சூரிய அஸ்தமனம் சிவலிங்கத்தின் மீது விழுகின்றன. இந்த அரிய காட்சியை பார்க்க அனைவரும் ஓரீர்.
இப்போது சிவராத்திரி அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். திருப்பாற்கடலை கடைந்திட மந்திரமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பினை கயிறாகவும் வைத்து தேவா அசுரர்கள் கடைந்த போது வெளிவந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் அருந்திய நாளே சிவராத்திரி. வீட்டிலே சிவராத்திரி அன்று கண் விழித்து பூஜை செய்தவர்களுக்கும் கோயிலில் போய் 4 வேளை சிவராத்திரி தரிசனம் செய்தவர்களுக்கும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். என்ன பலன்னா செல்வம், ஞானம், புகழ், எண்ணிய உயர்ந்த வாழ்க்கை, குடும்ப ஒற்றுமை, குழந்தைகளின் சிறப்பான வளர்ச்சி என்று அனைத்தையும் பெறலாம். இஷவாகு குலத்தில் பிறந்த சித்திரபானு மன்னனுக்கு அஷ்டவக்ர ரிஷி சிவராத்திரி மகிமை பற்றி சொன்னதையும் இப்போது பார்க்கலாம். ஒரு காலத்தில் வேடன் ஒருவன் காட்டில் வேட்டையாட வந்தபோது ஒரு புலி அவனை துரத்தியது. புலிக்கு பயந்து வேடன் மரத்தில் ஏறிக்கொண்டான்.
புலியும் மரத்தின் கீழே அவனை தாக்க காத்திருந்தது. வேடனுக்கு உறக்கம் கண்களை சுற்ற தூங்காமல் இருக்க மரத்தின் இலைகளை பதித்து போட்டுக்கொண்டே இருந்தான். விடியும் வரை உறங்காமல் இருந்து விடிந்ததும் கீழே பார்த்தபோது புலி அங்கு இல்லை. வேடன் ஆச்சரியமாக மரத்தை பார்த்தபோது அவனுக்கே தெரியாமல் அங்கு அவன் ஏறிய மரம் வில்வ மரம். அந்த வில்வ மரத்தினுடைய இலைகளை தூங்காமல் இருக்க பறித்து போட்டுக்கொண்டே இருந்ததால் கீழே ஒரு சிவலிங்கம் இருந்தது. அந்த சிவலிங்கத்து மேல் இந்த வில்வம் கோபுரமாக போட்டிருந்தது. அப்போ சிவபெருமான் இவன் போட்ட வில்வத்தின் மகிமையால் வேடனுக்கு காட்சி கொடுத்த நாள்தான் இந்த சிவராத்திரி. இன்று சிவராத்திரியில் நீங்கள் செய்ய வேண்டியது, காலை எழுந்து குளித்து நெற்றியில் விபூதியிட்டு ஓம் நமச்சிவாய ஓம் சிவாய நம என ஐந்தெழுத்து மந்திரம் சொல்லி வீட்டில் பூஜை அறையில் சிவபெருமான் நந்தி படத்திற்கு பூ சார்த்தி வில்வ இலையால் அர்ச்சனை செய்து பூஜை செய்யுங்கள். வெற்றிலை பாக்கு பழம் பால் என்று நைவேத்தியம் செய்து 3 வேளையும் உணவு உண்ணாமல் சிவனை நினைத்து கொண்டிருக்கலாம். மாலை முடிந்தவர்கள் கோயிலுக்கு போய் 4 கால பூஜைகளையும் தரிசிக்கலாம்.